ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன்.
என்னடா வெள்ளை அடிச்ச மாதிரி இருக்கு.
தெரியல என்னன்னு கிளைமேட்டு.
ஓகே, கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகி இன்னைக்கு என்ன எங்கே போக போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து பச்சையை பார்க்கும்போது நான் பச்சை சேலைக்காரியை தான் பார்க்க போறோம். யார் ராமா?
மடப்புற தாயை பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா வந்து நம்ம ஷாப் ஓப்பன் பண்ண போகிறோம் புதன்கிழமை.
என்னை பெற்காத அம்மாவை பார்க்க போறோம். எனக்கு என்னோட குல தெய்வம் எல்லாமே எல்லாமே அவர் தான், அவர் தான் அப்படின்ற மாதிரி.
நம்ம வீட்டில் கூட அதானே சாமி கும்பிடுவோம். அதனால வந்து மெயினாக வந்து நாங்கள் எந்த காரியம் பண்ணாலுமே அந்த கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஆரம்பிச்சுன்னா எல்லாமே நல்லா நடக்கும். எனக்கு ஒரு நம்பிக்கை அது வந்து.
ஃபர்ஸ்ட் நாங்கள் பிளான் பண்ணது குலதெய்வம் கோயிலுக்கு போய் அதுக்கடுத்து மடப்புறத்துக்கு போனால் தான் பிளான் பண்ணோம். குலதெய்வம் கோயிலுக்கு ரொம்ப தூரம் ட்ராவலாக இருக்கனால இங்கே வேலைகளே கரெக்டாக இருக்குது, போக முடியல, எங்கேயுமே போக முடியல. காலை எந்திரிச்சோமா அந்த நாள் எப்படி போகுதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் நைட்டு வந்துடுது, 9 மணி 10 மணி ஆகுது, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதனால சரி நம்மளோட குலதெய்வத்துக்கு காசு முடிஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து அடுத்து அப்புறம் போக போகிறோம் தானே, நம்ம அப்கமிங் போக போகிறோம்.
ஆமாம்,
அப்போ போயிட்டு நம்மளெல்லாம் சாமி கும்பிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கோயிலுக்காவது போயிட்டு வந்துடுவோம், மடப்புறத்துக்காவது போயிட்டு வந்துடுவோம். அப்படி பக்கத்தில் இருக்குது, ஓகே நல்லபடியாக சாமி கும்பிட்டு எல்லா சாமிகளுமே நினச்சி அங்கே கும்பிட்டு வரப்போகிறோம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா கோயிலுக்கும் போகிறது அப்படிலாம் பார்ப்பீங்க. இனிமேல் எந்த கோயிலுக்கும் போக முடியுமா ஞாயிற்றுக்கிழமை லீவாக பார்த்தா எல்லா கோயிலையும் பிக் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஓகே,
லீவு டயத்துக்கு போகலாம் அப்படின்னா சனிக்கிழமை இன்னைக்கு கிளம்புறோம், வேற ஒன்றும் இல்லை.
என்னைக்கு கடை ஓப்பன்?
புதன்கிழமை.
வர புதன்கிழமை 28ஆம் தேதி. உங்களுக்கு வந்து காலையில் டைமிங் நான் வந்து பார்த்துட்டு எப்பன்றதை சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறது எல்லாமே பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக இருந்துச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கானை வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
இன்னைக்கு வந்து நான் வந்து ரொம்ப சிம்பிளா கிளம்பிருக்கேன் ரொம்ப.
சிம்பிள்.
ஆமா.
பார்த்தீங்களா, சிம்பிளா.
இந்த சேலை வந்து சிம்பிளா பட்டு சேலை தான் எடுத்து வச்சிருந்தேன். சரி ஓகே, பட்டு சேலை வேணாம், இங்க பக்கத்துல தான் போயிட்டு வந்துருவேன். ஏன்னா இவங்க எல்லாரும் விட்டுட்டு போறோம் நம்ம பிள்ளைங்க எல்லாத்தையுமே, யாரையுமே கூட்டு போல. மகி கிளப்பி விட்டேன் கரெக்டா. அச்சமாவும் பவியா வீட்டுக்குள்ள வரவும் நான் வரலன்ட்டேன்.
நான் கிளம்பி தான் நிற்கிறேன்.
மகி போமா கோயிலுக்கு. நான் வரல. அவங்க வந்து அண்ணன் வந்தோன்னா அண்ணனை பார்த்தோன்னா வரலன்ட்டேன். ஓகே, இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு வர போறோம். நிறைய பேர் எங்களோட ஷாப்புக்கு சப்போர்ட், எங்களுக்கு எப்படி நீங்க ஆன்லைன்ல சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி 28 புதன்கிழமை நம்மளோட ஷாப் சிவகங்கையில ஓப்பன் ஆக போது. எங்க லொக்கேஷன்றத நம்ம வந்து முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம். அப்படி இல்லைனாலுமே
கடைக்கு போயிட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். கடைக்கு போயிடுறேன் முதல்ல.
போயிட்டு நாங்க சொல்றோம். இப்ப போயிட்டு நம்ம நல்லபடியா கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வரலாம். போலாமா? வந்துட்டோம் ராமு.
மடப்புரம்.
பார்த்தா பார்த்தா ஆர்ச்சுக்கு இறங்கிட்டோம். இங்க பார்த்தீங்கன்னா மடப்புரத்தோட ஆர்ச். இங்கேயே வந்து தரிசனம் பண்ணிட்டான். போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு
போட்டுமா?
அங்கேயே போயிடுவோம். கோயில் வந்துட்டோம்.
எவ்வளோ காசு?
கோயிலுக்கு வந்துட்டோம். ஆத்தால பார்க்க போகிறோம். ஆத்தா பார்த்தோன்னே எனக்கு கண்ணு கலங்கி போயிருமே. ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து. ஆமா ஆமா, கார் நிப்பாட்டியாச்சு. மகிழன் இல்லாம ஒரு மாதிரியா இருக்கு.
இல்லை, கார் சாவிங்கள
கிளம்பி கிளம்பி வரமாட்டேன்னு.
எது வேணாலும் வாங்கிக்க.
இது
400.
தேங்காய்
போட மாட்டாங்க எல்லாம் மட்டும் இங்க பாடு
பூ கொடு, பூ கொடுப்பா.
இல்ல பெரிய மரம் 50 ரூபா.
இந்த கேக்கு நாங்கள் வச்சிருக்கேன்.
இது 50 ரூபா, இது 50 ரூபா, இது 40 ரூபா.
இது காக்கோட்டையா?
இது வந்து ஜாஸ்தி. எவ்வளோ தரக்கா? 100 ரூபாய்க்கு.
எங்க போயிட்டான்னு தெரியலையே. வராம இருக்க மாட்டாங்க.
சித்திக்கு பின் இருக்கா? சித்தப்பா 20.
எங்கேயா போயிட்டான் ஆளு? எதுக்கு போயிட்டானா? இல்ல அப்பா மாலாய் போடு வாங்க தம்பி.
விளக்கு விளக்கு பூ தண்ணியில்.
சாமி கும்பிட ஒவ்வொரு ஒரு மாதிரியா இருக்குல்ல.
எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நினைச்சது நடந்துரும்.
என்ன நினைக்கிறேன், என்ன நினைச்சிருக்கேன்?
நான் என்னத்தை நினைக்க போறேன்? கடை நல்லபடியாக நடக்கணும்.
இங்க காமிங்க. மனசுல இருக்க எல்லாத்தையும் வந்து கொட்டி தீர்த்துட்டேன்.
சந்தோஷமா முடிஞ்சிருச்சு. கொட்டி தள்ளியாச்சுன்னா
இன்னுமே எனக்கு வந்து இன்னும் உட்காந்து கொஞ்ச நேரம் சாமி கும்பிடணும். நிறையா இது பாதி இது சொல்லலை,
இன்னும் பாதியா
பாதி இது சொல்லலை. சொல்லுங்க. இங்க நடுவில் வைப்போமா?
எனக்கு தெரியவே இல்லை.
என்னென்ன பண்றோம் பாத்தீங்களா? தெரியுதா? நானு
தெரியாது, தெரியல.
தெரியுற மாதிரி எங்க இந்த விளக்கு எதுக்காக அப்படின்னா, தொழில் நல்லா பிரகாசமாக இருக்கணும் என்று மனமா வேண்டி இருக்கணும். ஆத்தால வேண்டி சொல்லணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்காக.
எண்ணெயை தொட்டு நிற்கிறியா?
எது இந்த எண்ணெயா?
ஆமாம், என்ன இருக்கு? பேப்பர் எதுவும்
ஏம்மா இங்க ஓரமா வச்சிருக்கலாமோ?
ஏன் சும்மா இது?
காத்தடிக்குது,
பாட்டு பாடு, சினிமா பாட்டு.
காத்தடிக்குது, காத்தடிக்குதுன்னு தானே சொன்னேன். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. என்ன நிறைய பேர் வந்து அக்கா நீங்க போனதுக்கு அப்புறம் தான் இந்த கோயிலுக்கு நாங்க போனோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், நிறைய பேர்.
நிறைய பேர் சொன்னீங்க. இப்பயுமே 2-3 பேர் சொன்னாங்க. ஹாப்பி, ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்டா இருக்கு இதெல்லாம்.
அம்மா என்ன பண்ணுது?
பாவம், இங்கே வந்து அழுதுருவா. அப்படி ஒரு வேண்டுதல் இந்த சாமிகிட்ட. சரி லட்டு சாப்பிடுமா? அம்மா அழுகாது, இங்கே வந்து அழுகாதுல, அரைஞ்சு விடுவேன், ஆள் பார்க்குது. ஏய்
கொடுக்கணும்.
என்ன கஷ்டம் கொடுத்தாரு சாமி, நமக்கு நல்லா தானே கொடுத்துருக்காரு.
ஐயா நல்லா கொடுத்துட்டாரு. இருந்தாலும் வெளியே நம்ம பந்தாவா இருந்தாலும் உள்ள எவ்வளவு கஷ்டம் இருக்கும் நமக்கு தானே தெரியும். பார்க்குற எல்லாத்துக்கும் ஈஸியா
நல்லா பேசுறியே முன்னாடி உட்காந்து.
எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். என்ன எனக்கு சொல்றதுனே தெரில. கோயிலுக்கு வந்தாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். எப்பயுமே கண்ணு கலங்கிக்கிட்டே இருக்கு.
வல்ல வல்லன்னு சொன்னேன்ல, கோயிலுக்கு வந்தோம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
ரொம்ப ஒரு ஹாப்பியா இருக்கு. இந்த ஒரு 2 மந்த்தா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான்.
1 இயர் ஆச்சு இந்த கோயிலுக்கு வந்து, 1 இயர் ஆயிடுச்சு.
ஆமா, கடைசியா வீட்டுக்கு பால் காய்ச்சி சேலை எடுத்து சாத்துறதுக்காக வந்தோம்.
வீட்டுக்கா சேலை எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு தான் வரேன்.
எனக்கு மனசுல நிறைய வலிகள் இருந்துச்சு. இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் ஏதோ ஒன்று ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்குடா. நம்ம யாராவது கொட்டி அழுது தீர்த்தோம் இல்லை புலம்பி தீர்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல. அந்த மாதிரி வந்து இந்த எப்படி சொல்றது, 2-3 மந்த்தாக பார்த்தீங்கன்னா மனசுல ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எப்படி நம்ம சர்க்கிள் பண்ண போகிறோம், எது ஒரு பிளானுமே இல்லாமல் எல்லாமே நடந்துச்சு. சந்தோஷம். ஆத்தால பற்றி நல்லபடியாக வந்து நம்ம வந்து கடை திறப்பு விழாக்கு ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி இருக்கு. என்ன ராம அவனோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
பிரசாதம் இல்லை,
நீ சாப்பிட்றதுக்காக தானே வந்த இங்க. ரொம்ப நாள் சரி ராமே எனக்கு ஒரு விஷயம் பண்றேன், பண்ணுங்க ராம்.
நீ சாப்பிட முடியல, அதனால ஊட்டி விட்டேன்.
சாப்பிட முடியாதா? சாப்பிட முடியாம முடிச்சு விட்டியா? ஃபர்ஸ்ட் நாள் இல்லை,
ஒன்று சொன்னா இல்லைம்பா, இருக்குன்னு சொன்னா இல்லைம்பா, இல்லைன்னு சொன்னா இருக்கவே இருக்காதாம்பா.
வேஸ்ட்டு.
இருக்குது.
இப்பதான் உண்மையான ஒரு முகம் வெளியே வந்திருக்கு.
எல்லாமே அப்புறம் உன்னையும் பார்த்துக்க, சாமிகிட்ட வேண்டுவேன், இவன் எப்படியா எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி.
ஏண்டி?
லவ் பண்ணணும் ஒய்ஃப், ஓகேவா? இதெல்லாம் எங்கள் அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். நான் நிற்கிறா பாரு. ஆமா, ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன், காருக்குள்ள போயிட்டு
என்னடி?
சொல்றேன். கட்டு என்ன நல்லபடியா சாமி கும்பிட்டியா? நீ எங்க லட்டு தின்னு தானே வந்த?
புரியல.
லட்டு தின்னு தானே வந்த நீ? நான் நல்லபடியா சாமி கும்பிட்டேன், எல்லாத்துக்காகவும் வேணேன், எல்லாருக்காகவும் வேணேன். சந்தோஷமா இருக்கு, ஹாப்பி மூமெண்ட் தான். இனிமே நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கே நடக்கும்ன்றது மாதிரி நம்புறேன். நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா? நம்மளுக்கு வந்து நம்ம வந்து கப்புள்ஸா வந்திருக்கோம்னு நினைச்சு நம்மளுக்கு குழந்தை இல்லைன்னு நினைச்சிட்டாங்க 2-3 பேரு. புரியுதா? அடுத்து வரும்போது பேர பிள்ளையோட தான் வரணும்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் யாரா சொன்னாங்க, அந்த அந்த அவங்க நாங்க விளக்கு ஏத்தணும்ல, அவங்களும் அப்படிதான் சொன்னாங்க. இப்ப நம்ம பழம் வாங்கணும் இல்லையா, அவங்களும் வந்து அடுத்து வரும்போது பேர பிள்ளையோட வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளுக்கு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள அப்செட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சரிம்மா கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்னம்மா மகியை கூட்டு வராததுக்கு இது ஒண்ணு எல்லாத்துக்கும் கேள்வி.
மை வரமாட்டேன்ட்டேன்.
மகி வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டான். நாங்க நிறைய இடத்துக்கு அவனை விட்டுட்டு ஓடுவோம். இந்த வட்டம் அவனை கிளப்பி கிளப்பி விட்டு அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. நிறைய பேர் வந்து சாமி கும்பிடுங்க. ஒரு நல்ல ஒரு தெய்வம். எங்களுக்கு ரொம்ப ஒரு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு சாமி ஃபேவரட்டா இருக்கும்ல, அந்த லிஸ்ட்ல எங்களுக்கு வந்து மடப்புரம் அம்மாவும் ஒரு ஃபேவரட்டான ஒரு தெய்வம்னே சொல்லலாம். நாங்க என்ன நினைச்சிட்டு போனாலும் அது வந்து ஒரு நடக்கிற ஒரு சுச்சுவேஷன்லயே இருக்கும். எவ்வளவு கஷ்டத்துல போனாலும் ஓகே ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இல்ல நாங்க இவ்வளவு கஷ்டத்துல இருப்போம், அங்க போனோடனே பாத்தீங்கன்னா பாத்துக்கலாம்டா அப்படின்ற ஒரு மூட் எங்களுக்கு வந்துரும். பாத்துக்குவோம், எதா இருந்தாலுமே சமாளிப்போம் அப்படின்ற ஒரு இது வந்துரும். நான் அவ்வளோ இதுலதான் போனேன். நான் ரொம்ப இதாயிடுச்சு, என்ன பண்ண போறோம், இனி லைஃப்ல என்ன ரன் பண்ண போறோம், ஒரு முடிவு எடுத்திருக்கோம், அது நல்ல முடிவா கெட்ட முடிவா எதுவுமே தெரியல அப்படின்னு எல்லாத்தையும் கூட்டி தீர்த்துட்டு ஓகே நிறைய வேண்டிக்கிட்டேன். அதை ஷேர் பண்ணக்கூடாது இல்லையா, நடக்காதுன்னு சொல்லுவாங்க, அதனால நான் ஷேர் பண்ணல. சில சில விஷயத்தில் நான் என்னென்ன வேண்டுவேன் நான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்றேன். நிறையாவது வேண்டியிருக்கேன், எல்லாமே ஆத்தா வந்து நடத்துவான்ற நம்பிக்கை இருக்கு. இன்னும் பர்சனலாவே நிறைய வேண்டியிருக்கேன். நீ வேண்டியா? பர்சனலா நிறைய வேண்டியிருக்கேன், எல்லாமே ஆத்தா நிறைவேற்றுவான்ற நம்பிக்கை இருக்கு. நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய விஷயங்கள் வேண்டியிருக்கேன். பார்ப்போம். அப்கமிங் வந்து கண்டிப்பா அது நடந்துச்சு அப்படின்னா நடந்துருச்சு அப்படின்னு நான் கண்டிப்பா உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஓகேவா? நல்லபடியா போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு நீ வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நேற்று போட்ட ஒரு சர்ப்ரைஸ் வீடியோவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டே இருங்க. கடை ஓப்பனிங் என்னைக்கு?
எல்லாத்துக்கும் இதான். ஏன் எல்லாம் சொல்லிட்டே இருக்கேன்னா எல்லாத்துக்கும் தெரியணுன்றதுக்காண்டி தான். வர 28 புதன்கிழமை நம்மளோட ஷார்ப்பாக ஓப்பன் ஆயிரும். ஷார்ப்பாக ஓப்பன் ஆயிரும். டைமிங் மட்டும் பார்த்துட்டு நாங்கள் எப்போ அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். குட்டீஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்க சொல்கிறா.
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
என்ன சர்ப்ரைஸ்?
சொல்றேன்.
கடையா?
சொல்றேன்ல, சொல்றேன். நான் சொல்ல முடியுமா இப்ப?
சரி ஓகே, நாளைக்கா?
நாளைக்கு.
சரி ஓகே, என்ன சர்ப்ரைஸ் நானும் வெயிட் பண்றேன், நீங்களும் வெயிட் பண்ணுங்க குட்டீஸ். பாய்.